இன்று ஒருங்கிணைந்த தருமபுரி மாவட்ட உழவர் பேரியக்கத்தின் சார்பில் ஆலோசனை கூட்டம். இந்த கூட்டத்தினுடைய மிக முக்கிய நோக்கம் ஒகேனக்கல் வழியாக தருமபுரியில் காவிரி ஆறு நுழைந்து வீணாக கடலுக்கு உபரி நீர் சென்று கொண்டிருக்கிறது. இந்த வீணாக கடலுக்கு செல்லும் உபரி நீரை ஒகேனக்கல் பகுதியிலிருந்து நீரேற்று மூலமாக பென்னாகரம் அருகில் இருக்கிற கண்டையன்குட்டை ஏரியை நிரப்பி தருமபுரி மாவட்டம் முழுவதும் உள்ள ஏரிகளை நிரப்ப வேண்டும் என்ற தருமபுரி காவிரி உபரி நீர் திட்டத்தை அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்துவதற்காக இந்த ஆலோசனை கூட்டம். அப்படி அரசு நிறைவேற்றலைன்னு சொன்னால் உழவர் பேரியக்கமும் பாட்டாளி மக்கள் கட்சியும் ஒரு போராட்டத்தை சந்திக்கும். எப்படிப்பட்ட போராட்டம்னா, இது பாட்டாளி மக்கள் கட்சிகிட்ட மட்டும் இல்லை, இதுக்கு முன்னால் எங்கள் சின்னையா மருத்துவர் அன்புமணி அவர்கள் தலைமையில் 10.25 லட்சம் பேர் கையெழுத்து போட்டாங்க. அப்போ எல்லா கட்சியை சார்ந்தவர்கள், எல்லா அமைப்புகளை சார்ந்தவர்களும் ஆதரிக்கிற திட்டம். இதில் பாட்டாளி மக்கள் கட்சி, ஆளுங்கட்சி அதிமுக, ஆளுங்கட்சி திமுக, எதிர்கட்சி அதிமுக, பொது உடைமை கட்சிகள் உள்ளிட்ட எல்லா கட்சிகளும், காங்கிரஸ் கட்சிகளும் எல்லா கட்சியும் ஆதரிக்கிற திட்டம். இதுதான் தருமபுரி மாவட்டத்தினுடைய வளர்ச்சி திட்டம், வாழ்வாதார திட்டம். இப்போ இந்த திட்டத்தை நிறைவேற்றணுமா வேண்டாமா? மருத்துவரையா சொல்லிட்டாரு. எங்கள் கட்சி தலைவர் சென்னை அன்புமணி பலமுறை போராட்டம். நான் சட்டமன்றத்தில் தொடர்ந்து காரண காரியங்களோட பேசிட்டேன். எங்கள் வெங்கடேஸ்வரனும் பேசிட்டாரு. ஏன் தாமதம்? இப்போ 16ஆம் தேதி, போன மாதம் 16ஆம் தேதி முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் அனைத்து கட்சி கூட்டம் கர்நாடகாவை வலியுறுத்தி தமிழ்நாட்டுக்கு தண்ணீர் திறந்து விட வேண்டும் என்ற கோரிக்கை 16ஆம் தேதி கோரிக்கை வச்சோம். நியாயமான கோரிக்கை. அப்போ அவங்க திறந்து விடலை. கனமழை பெஞ்சதுனால தண்ணீர் கர்நாடக அணை நிரம்பி இன்னைக்கு வடிகாலாக பயன்படுத்தி காவிரியில் தண்ணீர் திறந்து விட்டுருக்கிறாங்க. இந்த தண்ணி காவிரி நுழைகிற மாவட்டம் தருமபுரி. மேட்டூர் அணை நிரம்பி கடலுக்கு பூம்புகாரில் போய் 1,70,000 கனடியாக சேர்ந்துருக்கு. இவ்வளவு தண்ணி வீணாக போகுது. இப்போ இன்னைக்கு வரைக்கும் சுமார் 50லிருந்து 60 TMC தண்ணி வீணாக போகுது. இந்த 60 TMC தண்ணீரில் தருமபுரி மாவட்டத்துக்கு வெறும் ஒரு 2 TMC இல்லைன்னா 2.5 TMC இதை கொடுங்கன்னு தான் கேட்குறேன். இது அரசு கொடுக்கணுமா வேண்டாமா? நம்முடைய முதலமைச்சர் இங்கே தருமபுரி வந்தப்போ இந்த கோரிக்கை கொடுத்தாங்க. அதனால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை தமிழக அரசை வலியுறுத்துவது உடனடியாக நிறைவேற்றுவதற்கு ஆணையிட வேண்டும். அப்படி இல்லைன்னா இதுக்கு கடுமையான போராட்டத்தை சந்திப்போம். இது ஒன்று. இதோட நம்ம காவிரியில் ஒவ்வொரு முறையும் தண்ணி கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். நடுவர் மன்ற இடைக்கால தீர்ப்பை கர்நாடகம் ஏற்றுக்கல, இறுதி தீர்ப்பை கர்நாடகா உதாசீனப்படுத்தியது. உச்சநீதிமன்ற தீர்ப்பு 177.2 TMC ஓராண்டு கூட நிறைவேற்றலை, அது அவமதிக்கிறாங்க. இது எங்கே நடக்குது? இந்தியா என்ற வலிமையான ஜனநாயக நாட்டில் தமிழ்நாடு, கர்நாடகா இரண்டும் சகோதர அண்டை மாநிலங்கள். அப்போ அண்டை மாநிலத்திலேயே நடக்கலன்னா வேற எங்க நடக்கும்? ஆகவே தான் தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருக்கிறது. இப்போ நாங்கள் வலியுறுத்துறது எல்லாமே இனி உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு நடுவர் மன்ற தீர்ப்பின்படி உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி கொடுன்னு கேட்டால் தொடர்ந்து கொடுக்கல, இனியும் தரமாட்டாங்க. இது நிரந்தர தீர்வு என்னன்னு சொன்னால், இந்தியாவோட பக்ரா பியாஸ் மேலாண்மை ஆணையம் என்ற ஒரு ஆணையம் அமைக்கப்பட்டு அங்கே இருக்கக்கூடிய ஆறுகள் இருக்கிற அணைகள் இருக்கிற தண்ணீர்கள் எல்லாம் பஞ்சாப், ஹரியானா, சண்டிகார், ராஜஸ்தான், இமாச்சல் பிரதேஷ், டெல்லி இந்த 6 மாநிலங்களுக்கும் சரியாக பிரித்து கொடுக்குறாங்க. எந்த பிரச்சனையுமே இல்லை. அது மாதிரி மத்திய அரசு ஒரு வலிமையான காவிரி மேலாண்மை ஆணையத்தை அமைக்க வேண்டும் என்று மத்திய அரசு வலியுறுத்தணும். அதோட உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டு அதை உதாரணமாக காட்டி நல்ல தீர்ப்பை பெற வேண்டும். இதுதான் நிரந்தர தீர்வு அமையும். இதுதான் மிக முக்கியமான கோரிக்கை தமிழக அரசு. ஒன்று, உபரி நீர் நிறைவேற்றணும். ரெண்டு, பக்ரா பியாஸ் மேலாண்மை ஆணையம் MBMBM அது மாதிரி ஒரு ஆணையத்தை அமைக்கணுங்கிறது ரெண்டு. மூணாவது, ராசி மணல்ல தமிழ்நாடு அரசு அணை கட்டணும். பிலிகுண்டுல இருந்து மேலே, பிலிகுண்டுக்கு மேலே, மேகதாட்டுக்கு கீழே. இதை நான் முன்பு பெண்ணாகர சட்டமன்ற உறுப்பினராக இருந்த நேரத்தில் கோரிக்கை வச்சேன். அதுக்கு பிறகு கிடப்புல போட்டாச்சு. இப்போ இந்த ராசி மணல்ல அணை கட்டணும்னா கட்டுறதுக்கு உண்டான குன்றுகள், நல்ல அணை கட்டுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. இந்த அணை கட்டினோம்னா 75 TMC தண்ணீரை தேக்கி வைக்க முடியும். 75 TMC தண்ணீர் தேக்கி வைக்க முடியும். அது தருமபுரி மாவட்டத்துக்கு பயன்படும். பக்கத்தில் கிருஷ்ணகிரி மாவட்டம், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, வேலூர், கீழே விழுப்புரம், கடலூர் வரைக்கும் பயன்படும். இது மிக முக்கியமான திட்டம். நம்ம கடைமடை மாநிலமாக இருக்கிற தமிழ்நாடு இந்த ராசிமணல் திட்டத்தை கட்டாயம் நிறைவேற்றணும். அப்படி அணை கட்டிட்டோம்னா இப்படி 75 TMC தண்ணீர் பெறுவதோடு 750 மெகாவாட் மின்சாரத்தை உற்பத்தி செய்ய முடியும். 750 மெகாவாட். அப்போ ராசிமணல் அணையிலேயே 750, அதுக்கும் கீழே ஒகேனக்கலுக்கு மேலே பிலிகுண்டு கடையில் அங்கே ஒரு தடுப்பணை கட்டினோம்னா அங்கே ஒரு 750க்கு மேலே மெகாவாட். அப்போ 1500 மெகாவாட் மின்சாரம் நமக்கு கிடைக்கும். எவ்வளோ பெரிய வாய்ப்பு! குறைஞ்ச செலவில் உற்பத்தி செய்கிற நீர்மின் திட்டம் இது அரசு நிறைவேற்றணும்னு சொல்லி இனிமேல் கோரிக்கை வைக்க போகிறோம். முதல்ல உங்ககிட்ட சொல்கிறோம், இதையும் அரசு நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். இது காவிரி ஆற்றில் நம்முடைய உரிமையை காப்பதற்கான பிரச்சனை.
பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் மிகப்பெரிய மிகப்பெரிய போராட்டத்தை, அரசை வலியுறுத்துகிற போராட்டமாக கலந்து பேசி சீக்கிரம் முடிவெடுக்கும்.